தாவரம் சுயமாக உணவு தயாரிப்பதை ஒளிச்சேர்க்கை என்கிறோம். தளிர் சூரிய ஒளிக்கேற்ப துலங்குகிறது. தாவரத்தின் வேர் நீருக்கு துலங்குகிறது.
பிரசன்டேஷன்.
தாவரத்தின் வேர் புவியீர்ப்பு சக்திக்கு துலங்குகிறது. தாவரம் கரிவளியை உள்ளிழுத்து உயிர் வளியை நம்மளிடம் கொடுக்கிறது. தாவரத்தில் உள்ள பச்சை நிற இலை பச்சையம் என்கிறோம். நன்றி.
என்னுடைய தலைப்பு ஒளிச்சேர்க்கை. தாவரத்தின் முதன்மை சக்தி சூரிய ஒளியாகும். தாவரம் வேரின் மூலம் நீரை பெறுகிறது. பச்சை
தாவரம் உணவு தயாரிக்க பச்சையம் தேவைப்படுகிறது.
தாவரம் உணவு தயாரிக்க பச்சையம் தேவைப்படுகிறது. தாவரம் நமக்கு உயிர் வழியை கொடுத்து
கரிவளியை
கரிவளியை
உள்வாங்குகிறது.
உள்வாங்குகிறது. நன்றி, வணக்கம்.
நான் இங்கே வந்து ஒளிச்சேர்க்கை சொல்ல வருகிறேன். பொருள்: தாவரம் சுயமாக உணவு தயாரிப்பதை ஒளிச்சேர்க்கை என்கிறோம். சூரியன் ஒளி தாவரம்
ஒளிச்சேர்க்கை. சூரியன் தாவரத்தின் மேற்பட்டு நமக்கு உணவு தயாரிக்கின்றது. உயிர் வளியை நாம் எடுத்துக்கொண்டு கரிவளியை அது எடுத்துக்கொள்ளும். நன்றி.
வேற சொல்ல
என்கிறோம்.
மாமா முதல்ல சொல்றா. ஆரம்பி, முதல்ல ஆரம்பி.
என் தலைப்பு ஒளிச்சேர்க்கை. தாவரம் சுயமாக உணவு தயாரிப்பதை நாம் ஒளிச்சேர்க்கை என்கிறோம். நமக்கு உயிர் வளியை கொடுத்து கரிவளியை அது எடுத்துக்கொள்கிறது. சூரியனும் பச்சையும்
ஒளி சேர்க்கைக்கு
ஒளி சேர்க்கைக்கு தேவைப்படுகிறது.
ம்.
பச்சையம் நமக்கு கஞ்சி சர்க்கரை பொருள்களை கொடுக்கிறது.
ஓகே, தாவரத்தின் ஒளி சேர்க்கையில் கஞ்சி அல்லது சர்க்கரை பொருள்
தாவரத்தின் ஒளி சேர்க்கையில் அல்லது சர்க்கரை பொருளை கொடுக்கிறது.
சரி உருவாகிறது. அவ்வளோதான். Okay, good.
நான் என் பரிசோதனைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒளிச்சேர்க்கை. தாவரம் சுயமாக உணவு தயாரிப்பதை ஒளிச்சேர்க்கை எனப்படுகிறது. கரிவளியும் நீரும் சேர்ந்து சூரிய ஒளி பச்சையம் கஞ்சி அல்லது சர்க்கரை பொருள் உயிர்வளி உருவாகுகிறது. தாவரத்தின் வேர் நீருக்கு துலங்குகிறது. தாவரத்தின் தளிர் சூரிய ஒளிக்கு துலங்குகிறது. தாவரத்தின் இலை பச்சை நிறத்தில் இருப்பதால் அதை பச்சையம் என்று அழைக்கிறோம். நன்றி.
நான் இப்பொழுது ஒளிச்சேர்க்கையை பற்றி பேசப் போகிறேன். தாவரம் சுயமாக உணவை தயாரிப்பதை ஒளிச்சேர்க்கை என்கின்றோம். வேர் நீரை நோக்கி வளர்கிறது. தாவரம் உயிர்வளியை நமக்கு கொடுத்து கரிவளியை எடுத்துக்கொள்கிறது. நன்றி.
ஒளி சேர்க்கைக்கு தேவைப்படுவது என்ன?
ஒளி சேர்க்கைக்கு தேவைப்படுபவை பச்சையம்,
சூரிய
சூரிய ஒளி. நன்றி.
ஆரம்பி.
தாவரம் நமக்கு உயிர் வளியை கொடுக்கிறது. நாங்கள் கரிவளியை கொடுக்கிறோம். வேர் நீரை நோக்கி வளர்கிறது.
ஒளி சேர்க்கை என்றால் என்ன?
பற்றி பேச போகிறேன். வேர் நீர் மற்றும்
புவியீர்ப்பு
புவியீர்ப்பு சக்திக்கு துலங்குகிறது. தாவரம் நமக்கு உயிர் வளியை தருகிறது. நாம் தாவரத்திற்கு கரிவலியை தருகிறோம். நன்றி.
ஒளி சேர்க்கைன்னா என்னன்னு சொல்லவே இல்லை.
என்னால் அவ்வளவு புரிய வைக்க முடியல.
தலைப்பு ஒளி சேர்க்கை.
ஒளி சேர்க்கை இலை உணவு தயாரிப்பது ஒளி சேர்க்கை என்கிறோம். ஒளி சேர்க்கை தேவைப்படுபவை சூரிய ஒளி, நீர், கரிவளி, பச்சையம். இது நான்கும் சேரும்போது இலை சுயமாக சாப்பாடு உணவு தயாரிக்கிறது. உணவு தயாரிப்பதை நாம் கஞ்சி என்கிறோம். கஞ்சி என்கிறோம். உயிர் வளியை நம்மிடம் ஒப்படைத்து கரிவளியை அது இழுத்துக் கொள்கிறது. தகவல் துளி. இலை ஒளி சேர்க்கை இலை பகுதியில் நடைபெறுகிறது. நன்றி.
ம்.
அதில் இழுத்து அளிக்கிறது. நன்றி.